தேவனுடைய ஆசீர்வாதத்திற்கு ஒழுங்கு அவசியம். இதுதான் தலைப்பு. ஒரு ஸ்கூல்ல ஒரு பிள்ளைகள் படிக்கணும்னா போட்டுட்டு போகிற யூனிஃபார்ம் கரெக்டாக இருக்கணும். பேண்ட் கரெக்டாக போட்டிருக்கேன், சட்டை தானே வேற அப்படிலாம் சொல்ல முடியாது. ரெட்டை சடைனா ரெட்டை சடை தான் போட்டுட்டு போகணும். இந்த டைமிங்னா இந்த டைமுக்குள்ளே தான் போகணும். அப்போ தான் அந்த மாணவியோ அந்த மாணவனோ அந்த பள்ளியிலே படித்து நல்ல பேரை வாங்க முடியும். இதே மாதிரி தான் இந்த பூமியிலையும் கர்த்தர் நமக்கு சில ஒழுங்குகளை வைத்திருக்கிறார். இன்னைக்கு நிறைய குடும்பங்களை எடுத்துக்கொண்டா ஒழுங்கு இல்லாம வாழ்றாங்கங்க. அதனாலதான் அவங்க வாழ்க்கையில எதுவுமே இல்லை. ஒழுங்குனா என்ன? எதையுமே அவங்க சரியாக செய்வதே கிடையாது. அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்வாங்க, அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை பேசுவாங்க, அவங்க எங்க போகணும்னு நினைக்கிறாங்களோ யோசிக்காம போய்கிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற அநேக இந்த வாலிப ஜெனரேஷனை பார்க்கும்போது ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா அவங்க தூங்குறதெல்லாம் 1 மணிக்கு மேலே தான் தூங்குறாங்க, எந்திரிக்கிறதெல்லாம் காலையில் 10 மணிக்கு மேலே தான் எந்திரிக்கிறாங்க. ஒரு ஒழுங்கே இல்லை. தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு ஒழுங்கை கொடுக்க விரும்புகிறார். நீங்கள் ஆதியாகமம் 1வது அதிகாரம் அதன் 2வது வசனத்தை வாசிப்போம்.
பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது.
போதும். இந்த பூமி முத முத எப்படி இருந்துச்சு தெரியுமா? ஒழுங்கின்மையும் வெறுமையும் இருந்தது. இதைத்தான் ஆண்டவர் ஒழுங்காக மாற்றி அமைத்தார். ஆமென். ஒரு கடையில் போய் இட்லி வாங்கினோன்னா கூட என்ன கொடுப்பாங்க? சட்னி கொடுப்பாங்க, சாம்பார் கொடுப்பாங்க. அதே மாதிரி உங்க வாழ்க்கையில ஒழுங்கின்மை இருக்குது. நீங்க நேரத்துக்கு எந்திரிக்க மாட்டீங்க, உங்க இஷ்டத்துக்கு நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்க, எப்படி வேணாலும் நடந்துக்குவீங்க. உங்க வாழ்க்கையில ஒரு கட்டுப்பாடு இருக்காது, ஒரு டைம் டேபிள் இருக்காது. நான் என்ன நினைக்கிறேங்கிறது எனக்கே தெரியாது பாஸ்டர் அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு இஷ்டத்துக்கு நீங்க வாழ்ந்துட்டே இருக்கிறீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஒரு வெறுமை இருந்துகிட்டே இருக்கும். சில நேரம் நீங்க ஒரு பணக்காரராக இருக்கலாம், ஓகேவா? நீங்க பணம் பெருத்தவர்களாக நீங்க இருக்கலாம், ஆனா உங்களுக்குள்ள சமாதானம் இருக்காது, உங்களுக்குள்ள ஒரு திருப்தி இருக்காது. சில நேரம் நீங்க ஆசீர்வாதத்துக்காக பிரயாசப்படலாம், ஆனா அந்த ஆசீர்வாதம் உங்க வீட்டுக்குள்ள வந்து அது ஒரு நிரப்பாத ஒரு வெறுமையை உண்டாக்குகிறதா இருக்கும். நல்லா புரிந்துக்கோங்க, ஒழுங்கு இருக்கிற இடத்துல திருப்தி இருக்கும்.